அப்பிலே அப்பினிற்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம், அதில் இரண்டாவது அத்தியாயமாக திருவம்பல சக்கரத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது மந்திரம் என்று சிந்திக்க இருக்கின்றோம்.
விந்து விழும் சுழி நாதம் எழுந்திட பந்தத்தலையில் பதினாறு கலையதாம் கந்தரவாகரும் காலுடம்பாயினாள் அந்தமும் இன்றியே ஐம்பத்தொன்றாயரே. விந்து விழும் சுழி நாதம் எழுந்திட பந்தத்தலையில் பதினாறு கலையதாம் கந்தரவாகரும் காலுடம்பாயினாள் அந்தமும் இன்றியே ஐம்பத்தொன்றாயரே.
மந்திர வார்த்தைகள் சிலது கடினமாகவே இருப்பதாக உணர்கின்றேன். விளக்கமாக, திருவம்பல சக்கரத்தில் உள்ள ஒளியை சுற்றி கொண்டிருக்கும் ஒளியை எழுப்பினால் அதிலிருந்து வெளிப்படும் சக்தியானது பதினாறு கலைகளாக பிரிந்து திருவம்பல சக்கரத்தின் தலை, அதாவது மேல் பகுதி, உடல் நடுப்பகுதி, கால் கீழ்ப்பகுதி என பல அங்கங்களாக செயலாற்றுகின்றது. எப்போதும் முடிவில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சக்தி மயமே திருவம்பல சக்கரத்தில் இருக்கும் ஐம்பத்தோரு எழுத்துக்களாக இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா, பாலச்சந்தர் ஐயா, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஓம் திருமூலரின் திருவடிகள் போற்றி போற்றி. இரு இன்று திருமந்திரத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது மந்திரத்தை பார்க்க உள்ளோம். விந்து விழும் சுழி நாதம் எழுந்திட பந்தம் தலைவி பதினாறு கலையதாம் கந்தர வாகரம் கால் உடம்பு ஆயின அந்தமும் இன்றி இன்றியே ஐம்பத்தொன்று ஆய ஆயதே. அதாவது இங்கு அண்டம் பிண்டம் அதே மாதிரி திருவம்பல சக்கரம் எல்லாம் ஒன்று போல் அமைக்கப்பட்டுள்ளது. இதை ஐயா சொன்னது மாதிரி பொருள் கொள்ளலாம். இன்னமும் பல வகையான பொருட்கள் இதில் பொதிந்திருக்கு. அதாவது ஓங்காரம் மூலம் மூலாதாரத்தில் உள்ள குண்டலி ஆற்றலை சிரசுக்கு ஏற்ற அப்படின்னு நம்ம ஒரு பொருள் கொள்ளலாம். அல்லது விந்து விழும் சுழிநாதம் எழுந்திட என்பது அந்த பிறப்பை கூட சொல்லலாம். அதற்கு அடுத்து என்னன்னா பந்தம் தலைவி பதினாறு கலையதாம் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது சரிகை கிரிகை யோகம் ஞானம் என்பதை சரிகையில் சரிகை, சரிகையில் கிரிகை, சரிகையில் யோகம், சரிகையில் ஞானம் அப்படின்னு சொல்லி மொத்தத்துல பதினாறு வகையாகவும் பிரிக்கலாம் என்ற வழிமுறையை கடக்க வாழைத்தாய் சிரசில் வீற்றிருப்பாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து மூணாவது வரி, வாழையின் அருளால் யோக பயிற்சி செய்பவர்களுக்கு என்றும் குறையாத ஆற்றலை வாழைப்பெண் அருளுவாள் என்றும் கூறலாம். இந்நிலையில் விருப்பு வெறுப்பற்ற நிலையை அடையலாம். அதாவது விருப்பு வெறுப்பு அற்ற நிலையை எவ்வாறெனில் ஐம்பத்தோரு அச்சரங்களாக அந்த அந்தமும் இன்றியே ஐம்பத்தொன்று ஆய ஆயதே அப்படின்றாங்க. இங்க என்னன்னா மொத்தத்துல நம்ம உடம்புல வந்து ஐம்பத்தோரு அச்சரங்களாலான ஃபேக்கல்டிஸ் இருக்கு. இந்த ஐம்பத்தி ஒன்னையும் கடக்க வேண்டும். அவ்வாறு கடக்காம நம்ம வந்து யோக பயிற்சி செஞ்சோம்னா செய்ய முடியாது. அப்ப வந்து என்னன்னா மூலாதாரம் என்பதுல வந்து நாலு வகையான ஃபேக்கல்டிஸ் இருக்கு. அதுல வந்து விருப்பு வெறுப்பற்ற, அதாவது நறுமணம், துருமணம், வாந்தியை வர வைப்பது, மயக்கத்தை வர வைப்பது, இந்த மாதிரி நாலு இருக்கு. சுவாதிஸ்தானத்துல ஆறு வகையான சுவை இருக்கு. மணிப்பூரகத்துல பத்து வகையான பார்வை இருக்கு. அநாதகத்துல பனிரெண்டு வகையான உணர்வுகள் இருக்கு. விசுத்தில பதினாறு வகையான சப்தங்கள் இருக்கு. அதற்கு அடுத்து வந்து ஆக்னாவில வந்து விருப்பு வெறுப்பு என்ற இடகலை பெண்களை, அதாவது இடதுகண் வலதுகண் இருக்கு. இது இதை தாண்டி சுழுமுனையில் விருப்பு வெறுப்பற்ற நடுநிலைமை உள்ளது. இந்த நடுநிலைமையை அடையும் பொழுது ஐம்பத்தோரு வகையான இதை தெரிந்து இந்த சரிகை கிரிகை யோகம் ஞானம் வாயிலாக நம் நாம் அதாவது வினை பயன்களை தீர்த்து அதற்கடுத்து பயிற்சியின் மூலமாகவும் யோக சாதனை செய்வதன் வாயிலாகவும் நாம் இறைவனை அடையலாம் என்பதும் இங்கு கருத்து உள்ளது. பல வகையான கருத்துக்கள் உள்ளன என்பதை இங்கு கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. வாருங்கள் அம்மா, வித்யா அம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது மந்திரம். விந்து விழும் சுழி நாதம் எழுந்திட பந்த தலையிற் பதினாறு கலையதாய் கந்தரபாகரம் காலுடம்பு ஆயினால் அந்தமும் இன்றியே ஐம்பத்தி ஒன்று ஆயதே. விந்து விழும் சுழி என்பதனுடைய பொருள் வட்ட வடிவமான விந்து அகரமாகும். விந்து அப்படின்னா அது ஒளி.
நாதம் எழுந்திட அப்படின்னா அதில் எழுவது நாதம். நாதம்னா இந்த இடத்துல ஒலி. இந்த இரண்டும் ரொம்ப முக்கியமானது. பந்த தலையிற் பதினாறு கலையதாய் அப்படின்னா உயிர்களை பாசத்தில் பிணைக்கும் உடம்பும் உடம்பினில் இருக்கும் குண்டலினி அகர முதலான பதினாறு கலைகளில் விளங்கும் என்கிறார் நம்முடைய திருமூலர். பதி பசு பாசம் மூன்றாக சொல்வார்கள். பதி அப்படின்னா இறைவன், பசு அப்படின்னா நம்முடைய உயிர், பாசம் அப்படின்னா பற்று அப்படின்னு அர்த்தம். ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், ராஜ ரிஷிகள் இவங்க எல்லாருமே வந்து இறைவனிடத்து பற்றா இருப்பாங்க. இறைவனை இறைவனுக்காக வணங்குவாங்க. ஞானத்தை பெற்று பிறவா நிலைமையை அடைவார்கள். சிவனுடைய திருவடி நிழல்ல அவங்க சேருவாங்க. ஆனா பலர் வந்து இந்த உலகத்தின் மீது பற்றா இருப்பாங்க, உறவுகளெடுத்து பற்றா இருப்பாங்க, தன் மீதே ரொம்ப பற்றா இருப்பாங்க. அதைத்தான் சைவ சித்தாந்த பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லுது. இந்த பாசத்தை, அதாவது உலக உயிர்களெடுத்து கொண்ட பாசத்தை நம்ம குறைச்சிட்டு ஒரு கட்டத்துல துறவை மேற்கொண்டு இறைவனை நாம் அடைய வேண்டும். அதைத்தான் பந்த தலையிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிர்களை பாசத்தில் பிணைக்கும் உடம்பும் அந்த உடம்பினில் இருக்கும் குண்டலினி அகர முதலான பதினாறு கலைகளில் விளங்கும்ன்றாங்க. அச்சக்தியே கழுத்து எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத கை கால் உடம்பு ஆகியவையாகவும் அமைந்து ஐம்பத்தோரு எழுத்தாகவும் விளங்குகிறாள். சக்தி ஐம்பத்தோரு எழுத்தாக இருக்கிறாள் என்பதை மந்திரத்தில் கந்தர வாகரம் காலுடம்பு ஆயினாள்ங்கிறார். கந்தரம் அப்படின்னா கழுத்து, கரம்னா கை, அந்தம்னா முடிவு. இந்த இடத்துல பாருங்க, அந் அந்தமும் இன்றியே ஐம்பத்தி ஒன்று ஆயதேன்னு திருமூலர் நல்ல ஒரு விளக்கத்தை குறிப்பிடுகிறார். பாரதியார் ஒரு பாடல் படைத்துள்ளார். தேடியுனை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, ஆதாரம் சக்தி என்றே அருமறைகள் கூறும். சக்தியாக இருக்கிறாள். யாதானும் தொழல் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம். அந்த சக்தியை நம்ம எப்போதும் வணங்கணும். யாதும் அவள் தொழிலாம், எல்லா தொழிலும் அவளுடையது தான். துன்பமே இயற்கை எனும் சொல்லை மறந்துடுவோம். நிறைய பேர் எப்ப பார் வாழ்க்கை போராட்டமா இருக்கு, துன்பமா இருக்கு, ஏன் பிறந்தோன்னு சொல்லுவாங்க.
மிக சிறப்பா பாரதியார் எழுதியிருக்காரு. துன்பமே இயற்கை எனும் சொல்லை மறந்திடுவோம், இன்பமே வேண்டி நிற்போம், யாவும் அவள் தருவாள், நம்பினோர் கெடுவதில்லை, நான்மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நாம் சிவசக்தி வழிபாட்டினை உணர்ந்து முறையாக வணங்கி சிவனுடைய திருவடியை அடைய முயற்சி செய்வோம். அதற்கு நல்வழிகாட்டியாக திருமூலருடைய திருமந்திரம் உள்ளது. அதனை படித்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்களம்மா கிருத்திகம்மா, வணக்கம்.
கபீர் ஐயா இருக்காங்க.
ஒரு லிசனை மோடுங்க ஐயா.
ஓ, நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நிறைய நம்ம விளக்கம் விந்தியம்மா சொல்லியாச்சு, பாலச்சந்திரன் ஐயா சொல்லியாச்சு. ஆஹ் சக்தியினுடைய ஒரு இன்ட்ரோ மாதிரி முன்னாடி சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த பாடல். இதை தாண்டி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்துவிலும் சுழிநாதம் எழுந்திட அப்படின்னு சொல்றாரு. அப்போ நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம், திருப்பி நான் ஒரு தடவை ஞாபகப்படுத்திடுறேன். இது எங்க எங்க வந்து நம்ம பாக்குறோம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து சூட்சுமத்துல பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூட்சுமத்துல பார்க்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்றுக்கு அந்த நாதத்துல விந்துவை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? நேற்று என்ன சொன்னாரு? சோதி எழுத்தினில் நாத எழுத்திட்டு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ அந்த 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 இதுல வந்து நாதத்துல அந்த ஜோதியை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? அந்த அந்த காம்பினேஷன், அதாவது விந்துவிலும் சுழிநாதம் எழுந்திட. அப்ப அதுக்கு என்ன பார்த்தோம் நம்ம, அந்த ஒலியை ஒளியோடு கூட உணரும் பொழுது ஒரு ஒரு அந்த அந்த அக்ஷரங்கள் அனைத்தும் அதன் அதன் உண்டான ஆஹ் ஒலியில் விளங்கும். அப்ப அதுக்கு வந்து நம்ம உரு கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. உருங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய, நாம் நம்முடைய புரிதலுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ச அப்படின்னா அந்த எழுத்து வந்து சான்னு சொன்னோம்னா கண்ணுக்குள்ள ஒரு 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 எழுத்து வந்துரும் நம்ம மனசுக்குள்ள.
அப்படிதான் நம்ம பழகிருக்கோம். ஏதாவது ஒண்ணு பேசினா மல்லிப்பூ அப்படின்னா டக்குன்னு கண்ணு முன்னாடி ஒரு மல்லிப்பூ வந்துரும் நமக்கு. வெள்ளை கலர்ல குட்டியா பச்சை காம்போட சின்ன காம்போட இருக்கும். தாமரைப்பூ அப்படின்னா விரிந்து மலர்ந்த தாமரைப்பூ இல்ல கோம்பின தாமரைப்பூ, ஏதோ ஒண்ணு விஷயம் ஞாபகம் வந்துரும் மனசுக்குள்ள. ஏன்னா நம்ம வந்து காட்சிப்படுத்தியே பழகிருக்கோம், எல்லா விஷயத்தையும் காட்சிப்படுத்தி பழகிருக்கோம். அதனால நமக்கு வந்து எல்லாமே என்னமா வந்துரும் அப்படின்னா காட்சிகளாக வந்துரும். நம்ம காட்சிகளாக வர்ற வரைக்கும் எதுவெல்லாம் நமக்கு காட்சிப்படுத்தப்படுகிறதோ அப்பெல்லாம் மனசு வேலை செய்யும். ஏன்னா டக்குன்னு ஒரு சொல்ல சொன்ன உடனே இந்த மனம் சித்தம் புத்தி அகங்காரம்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து டக்கு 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 டக்குன்னு ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணி ஆமா இதான் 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 நீ பாத்திருக்க, இதான் நீ பாத்திருக்க, இதான் நீ பாத்திருக்க, இதான் நீ பாத்திருக்க, ஆமா இதான் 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 கன்ஃபார்ம் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடி இதெல்லாம் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நடக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம எதையோ ஒண்ணு பாக்குறோம், ஆனா நமக்கு என்னன்னு புரியல. அப்ப அந்த இடத்துல ஒரு தடை இருக்கு, நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோம், இல்ல இதை எங்கேயோ கேட்டிருக்கோம். அப்ப அந்த அந்த மனம் சித்தம் புத்தி அகங்காரம்ல புத்தி வந்து இன்னும் ஆஹ் நிச்சயம் பண்ணல, இது எங்க பார்த்திருக்கோம்னு எடுத்து கொடுக்கல சித்தம், புத்தி நிச்சயம் பண்ணல, அதனால அது லேட் ஆயிட்டு இருக்கு. அப்போ அதுதான் அந்த இடத்துல விஷயம். அப்போ இந்த இடத்துல நம்ம காட்சிகளற்ற ஒலியை நாம் வந்து உள்வாங்க வேண்டும் அப்படிங்கிறத நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன சொல்றாரு பாருங்க, விந்துவிலும் சுழிநாதம் எழுந்திட அப்படின்னு. சோ இப்போ இந்த இடத்துல நாதத்தோடு ஒலி கலந்தது, அந்த இரண்டும் சேர்ந்து சுழிநாதம் அப்படின்றாரு. அந்த அது அது வந்து சுழித்து மேலேறுகிறது. அப்ப சுழி அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து உகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த உகாரம் is a combination of Bindu and நாதம். நாதத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஓ ஓ ஒரு நீண்ட கோடு, இதை நம்ம முன்னாடியும் பார்த்திருக்கோம். ஒரு நீண்ட கோடு, பிந்துவுக்கு வந்து சர்க்கம் சொல்லுவாங்க, அதாவது வட்டம். அந்த வட்டம், அப்ப அந்த வட்டம் தலை வைத்து ஒரு நீண்ட கோடு வச்சோம்னா அதுதான் ஊ இல்லைங்களா? அப்ப அதுக்கு ஒரு உருவகம் அவர் தர்றாரு. நீ எந்த உருவகத்தையும் எடுத்துக்காத, சான் எடுத்துக்காத, நான் எடுத்துக்காத, மேன் எடுத்துக்காத, நீ வந்து சுழிநாதம் அப்படிங்கும்போது ஊ என்ற எழுத்தை அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்க ஒரு அடையாளமாக உள்ளே கொண்டு வருகிறார். அப்போ எந்த ஒரு எந்த முன்னாடி ஒரு பாடல் முன்னாடி சொன்னாரு ஒற்றை எழுத்து அப்படின்னு சொன்னாரு, அதற்கப்புறம் எந்த அடையாளமும் வேண்டாம்னு சொன்னாரு. இப்ப அவரே ஒரு அடையாளம் தராரு, விந்துவிலும் சுழிநாதம் எழுந்திட அப்படின்ற. அப்ப இது எதுக்கு? அப்போ அந்த சூக்குமத்தினுடைய சொல், அந்த சூக்குமத்தினுடைய எழுத்து என்ன அப்படின்னா அது உகாரம் அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதலை நம்ம சென்றடையலாம். அப்போ அப்படி சூக்குமத்தில் நாம் அந்த அடையாளத்தை பற்றி கொள்ளும் பொழுது, ஏன்னா நம்ம சூக்குமத்துல இருக்கும் போதும் நமக்கு ஒரு தேவை ஏற்படுறது, ஏன்னா அங்கேயே கரைஞ்சிடக்கூடாது. இப்ப நம்ம சொல்லுவோம், இந்த இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நான் நைட்டு வந்து எப்படா வரும்னு இருக்கும். படுத்தோம்னா எங்க எங்கேயோ போவோம். என்ன கேட்டா அதுவும் கனவினுடைய ஒரு பகுதி தான். ஏன்னா மனம் இன்னும் வேலை பார்க்கறது, ஆவி வேலை பார்க்குது, மனம் வேலை பார்க்குது. ஆஸ்ட்ரல் டிராவல் நம்ம போயிட்டே தான் இருப்போம். அப்போ அங்கேயே லயிச்சிட்டோம்னா இல்ல, அதை தாண்டி அந்த அந்த உடல் வேறு மனம் வேறு இருக்கக்கூடிய நிலையை தாண்டி உடலற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். அப்ப அதான் முக்கியம். அப்ப அந்த மாதிரி சூட்சுமமாக இருக்கும் பொழுதும் நான் என்கின்ற அந்த ஒரு அடையாளத்தோடு தான் நாம் இருப்போம். அப்ப அந்த அடையாளத்தை நாம் விட வேண்டும் என்றால் இன்னொரு அடையாளத்தை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் என்ன அப்படின்னு நமக்கு சொல்றாரு அப்படின்னா, உகாரம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை நமக்கு முன்னாடி தராரு. பந்த அப்படி பற்றி கொள்ளும் போது பந்த தலைவி பதினாறு கலையதான் கந்தரவாகரம் காலுடம்பாயினாள் அப்படிங்கிறார். அப்ப அந்த அந்த அடையாளத்தை பற்றி கொள்ளும் பொழுது பந்தம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஆஹ் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்க, இந்த இந்த உடலோடு உயிர் கொண்ட பந்தம், இந்த சூட்சுமத்தோடு ஸ்துலம் கொண்ட பந்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த இரண்டுக்குமான செயல்பாடாக இருப்பது எது? விசை. அந்த விசையாக இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல பதினாறு கலையதாம் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்த கலைகள் எல்லாம் முன்னாடியே பார்த்திருக்கோம். பதினாறு கலை, ஆஹ் அர்த்தச்சந்தினி, நிரோதினி, இந்த மாதிரி வரிசையா நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அந்த பதினாறு கலைகளை சொல்லலாம். ஒரு சில உரையாசிரியர்கள் அந்த அக்ஷரங்களை சொல்றாங்க. நம்ம வந்து தெரிந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா அந்த அக்ஷரங்கள் மூலமாகவும் நம்ம எங்கதான் போவோம் அப்படின்னாக்கா இந்த பதினாறு கலைகளுக்கு தான் போவோம். அப்படி செல்லும் பொழுது கந்தரவாகரம் காலுடம்பாகினால் அந்தமும் இன்றியே ஐம்பத்தொன்று ஆகியதே அப்படின்னு. கந்தரவாகரம் அப்படிங்கிறாங்கன்னா அந்த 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 உகாரம் என்பது எங்க அகாரமாக மாறுகிறது? வகாரம் அப்படிங்கிறது வகாரம்னு எடுத்துக்கலாம், இல்ல அகாரம்னு எடுத்துக்கலாம். ஏ வகாரம்னு எடுத்தா கூட அதனோட அடிப்படையில இருக்கிறது என்னன்னா அகாரம், இவு கூட்டல் அதான். அதனால அதை அகாரம்னு எடுக்கிறது நமக்கு இன்னும் சரியா இருக்கும். கந்தரம் அப்படின்னா நம்ம கழுத்து பகுதி அப்படின்றாங்க. அப்ப கந்தர வாகரம் காலுடம்பாயினாள் அப்படின்னா இந்த இந்த உடல் கால் அப்படிங்கிறத வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கால்கள்னு எடுக்கலாம். இல்லைன்னா கால் உடம்பாயினாள் அப்படின்னா அந்த அந்த மூச்சு காத்து இருக்கு பாத்தீங்களா, அந்த மூச்சினுடைய ஸ்துலமாக மாறினாள். அப்போ இந்த இடத்துல அவர் ஒரு அடையாளம் சொல்றாரு. உகாரத்தை பற்றி கொண்டு நாம் மேலே செல்லும் பொழுது கழுத்து பகுதியில், அப்போ அப்பவும் வந்து நம்ம உள்ளதா இருக்கும். என்ன சொல்றாரு? கழுத்து பகுதியில் கால் உடம்பாக இருக்கக்கூடியது, அதாவது இந்த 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 மூச்சு காத்துக்கு ஒரு உருவம் தராரு. என்ன உடம்பு, அதாவது ஸ்துலம். அப்போ அந்த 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 மூச்சு காத்து தான் அந்த ஸ்துலமா சொல்றாரு. அதாவது அஹ் நம்ம ஸ்துலம்னா என்ன எடுக்கிறோம் அப்படின்னாக்க, ஒரு ரெண்டு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் நம்ம உடல் இருக்கு, பக்கத்துல ஆஹ் என்ன எடுக்கலாம், புகை இருக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயத்துல எது ஸ்துலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் தான் ஸ்துலம். ஏன்னா அது பருப்பொருளாக நம் கண்முன்னே நிற்பது. ஆனா புகை அப்படின்னு எடுத்தீங்கன்னா புகையும் வெட்ட வெளியும் எடுங்க. ஒரு இடத்துல ஒரு வெட்ட வெளி இருக்கு, அந்த வெட்ட வெளியில ஒரு புகை இருக்கு. அப்ப அந்த புகையில வந்து எது ஸ்துலம்? இந்த ரெண்டு விஷயத்துல எது ஸ்துலம்னு நீங்க கேட்டீங்கன்னா எது ஸ்துலம்னு சொல்லுவீங்க? புகைய சொல்லுவீங்க. ஏன்னா அது அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஒரு ஒரு அந்த ஒரு வெறுமையான இடத்துல ஒரு ஒரு வெளி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. தண்ணியில எண்ணெய் விழுந்துருச்சு, அப்ப அந்த தண்ணி தனியா நிற்கும், எண்ணெய் தனியா நிற்கும். அப்ப எண்ணெய் ஸ்துலமான்னு கேட்டா இல்ல, ஆனா ஆமா, ஏன்னா அது வந்து தனியாக தனித்து அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்போ அந்த மாதிரியான ஒரு புரிதலை நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். என்ன சொல்றாருன்னா, கந்தரவாகரம் காலுடம்பாகினாள். அப்போ அந்த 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 கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய மூச்சை கவனி. அப்போ மூலாதாரத்திலிருந்து எழும்பக்கூடிய அந்த விந்து நாதமானது இரண்டும் சேர்ந்த அந்த உகாரத்தை நீ எங்கே நிறுத்து என்றால் கந்தரவாரம், கழுத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த மூச்சு காத்து. அப்ப இந்த இடம் எல்லாம் போயிடும். இந்த இந்த மீதம் இருக்கக்கூடிய நான்கு ஆதாரங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போயிடும். உம் மூன்று ஆதாரமா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், நான்கு ஆதாரங்கள் போயிடும். ஐந்தாவது ஆதாரமான அந்த விசுத்தியில இருக்கக்கூடிய அந்த அந்த இடம், அந்த அந்த இடத்துல காலுடம்பாயினால். அப்ப அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த மூச்சு காத்து மட்டுமே நாம் ஸ்துலமாக கொண்டிருப்போம். அப்ப இந்த இடத்துல இந்த நம்ம இத்தனை கிலோ எடையுள்ள உடல் இல்ல ஸ்துலம், ஆஹ் நம்மளுடைய பேர் இல்ல, எதுவுமே இல்ல. அந்த மூச்சு காத்தை மாத்திரம் வந்து நாம் உடம்பாக கொள்ள வேண்டும். அப்படி கொள்ளும் பொழுது அந்தமும் இன்றியே ஐம்பத்து ஒன்று ஆயதே அப்படின்றாங்க. அப்போ முடிவில்லாத அந்தம் அப்படின்னா முடிவு இல்லையா, ஐம்பது ஒன்று இன்றியே, அந்தமும் இன்றியே அப்படின்றாங்க. அப்போ அதுவும் இல்லாத அந்த ஐம்பத்தி ஓர் அக்ஷரங்களை தரக்கூடிய அந்த பதினாறு கலைகளும் விளங்கி நின்று நம்மை இறைபரம்பொருளிலிருந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. உம் அப்படின்னா அந்த ஐம்பத்தோரு அக்கரங்களும் நாமாகவே மாறுவோம். இல்லைன்னா அத்தனை அக்கரங்களிலும் நாம் நிரம்பி வழிவோம். எங் எதுதான் நிரப்ப முடியும்? முடிவில்லாத ஒன்றுதான் நிரப்ப முடியும். ஏன்னா ஒரு ஒரு கையில நம்ம ஒரு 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 பெரிய அண்டம் அண்டா வச்சிருக்கோம். அந்த அண்டா பக்கத்துல நம்ம இங்க ஒரு குண்டா வச்சிருக்கோம். அந்த குண்டால நிறைய தண்ணி வச்சிருந்து நம்ம அந்த அண்டால ஊத்தும் போது அது ஏதோ ஒரு கீழே நிக்கும், ஒரு தவளை முங்குற அளவுக்கு நிக்கும், அவ்வளவுதான். ஆனா நம்ம அந்த அண்டா எப்படி நிரப்ப முடியாததோ அதுக்குள்ள நம்ம நிரம்பணும்னா என்ன செய்யணும்? நம்மளும் அந்த அண்டா அளவுக்கு மாறணும். அப்படி அண்டா அளவுக்கு மாறினாதான் நம்ம அந்த அண்டத்தோடு நிரம்ப முடியும். அப்ப அண்டாவோடு எப்படி மாற முடியும்? அதுக்காக அவ்வளவு தண்ணியா கொட்ட முடியும்? முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? அந்த புகைய ரூம்ல போட்டு பூட்டி வச்ச கெட்டிக்கார பையன் மாதிரி நம்ம வந்து அந்த இதுல காற்றோடு நம்ம வந்து கலந்து விடலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை நிறைய எக்ஸாம்பிள்ல நம்ம சைவ சித்தாந்தம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. குடாகாசம் சிதாகாசம்னு எல்லாம் சொல்லுவோம். காத்துக்குள்ள குடத்துக்குள்ள இருக்கிற காத்து, வெளியில இருக்கிற காத்து, குடம் உடஞ்சோன்ன இருக்கிறது என்ன, இதெல்லாம் சொல்ல ட்ரை பண்ணதெல்லாம் எதுக்காக அப்படின்னாக்கா நம்ம இந்த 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 காற்றோடு கலத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது எப்படி கலக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த திருமூலர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த நாலாம் தந்திரம் வந்து ரொம்ப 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 ப்ரிஷியஸான ஒரு தந்திரம். அதை மீண்டும் மீண்டும் நம்மளால படிச்சு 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 பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு புரிதல் நமக்குள்ள கிடைக்கும். ஒரு தடவை ஒரு தடவை வாசிச்சுட்டு இதுதான் அர்த்தம் அப்படின்னு நம்மளால சொல்லிடவே முடியாது. சொல்லலாம், உரையாசிரியர்களை பின்பற்றி சொல்லலாம், இல்ல முதல் புரிதலை வைத்து சொல்லலாம். ஆனா நம்ம ஆழ்ந்து செல்ல செல்ல ஒரு ஒரு விஷயமும் ஒரு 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 தளத்துல நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த மாதிரி புரிதல்ல இன்றைக்கு வந்து மிக மிக ஆழமான ஒரு புரிதலை வந்து அவர் நமக்கு தராரு. என்ன தராரு அப்படின்னாக்க, நாதமும் பிந்துவும் சேர்ந்து எழும்போது உகாரம் தோன்றும். அந்த உகாரத்தை நீ எங்கே இருத்தி பார்க்க வேண்டும், அந்த அந்த விசுத்தியில இருத்தி பார்க்கும் பொழுது எப்படியாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சப்தத்தையும் நமக்கு கொடுத்து, அப்படி ஆகும் பொழுது எதுவாக நாம் நிறைகிறோம் அப்படின்னு மிக மிக ஆழமான ஒரு சூட்சுமத்தை நமக்கு சொல்லி தராரு. ஹம் எனக்கே இது வந்து ஒரு ஒரு புதிய தெளிதலா, ஒரு புதிய வெளிச்சமா ஒரு ஒரு நாளும் எதிர்க்க நின்று சொல்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது அது ரொம்ப அற்புதமா இருக்கு. அத்தகைய ஒரு புரிதலை இந்த சந்தர்ப்பத்துல நமக்காக வெளிப்படுத்திய அஹ் திருமூலர் பிரான் காலடிகளை நமஸ்கரித்து உம் நான் வந்து என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வேற யாரேனும் கேள்விகள் இல்லை கருத்துக்கள் கீழே இருக்கிறவங்க என்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்பு அவர்கள் புதுசாக வந்திருக்கின்றார். உண்மையிலே இன்றைய மந்திரம் ஒரு வார்த்தைகளில் சற்று கடினமாக இருப்ப உணர்ந்தாலும் அதை நன்கு விளக்கிய கிருத்திகா அம்மையா அவர்களுக்கு நன்றி. இன்று நம்ம அர்த்தனர் ஐயா இல்லை, அதனால் அவருடைய சார்பாக வள்ளலார் பாடிய ஒரு பாடலை. அன்பனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பனும் குடி புகும் அரசே, அன்பனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படுப்பரம்பொருளே, அன்பெனும் வலைக்குட்படுப்பரம்பொருளே, அன்பெனும் கரத்தர் அமுதே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே. நன்றி. வந்த மெய்யன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.